அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவகிரியில் சிவகிரி செங்குந்தர் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் மூலமாக நம்ம வந்து இப்போ நம்ம ஊரில் செஸ் காம்படிஷன் நம்ம நடத்த போகிறோம். செஸ் காம்படிஷன்னா சாதாரணமாக இல்லை, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம பண்ண போகிறோம். இது முழுக்க முழுக்க ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் செஸ் சர்க்கிள் அவங்களோட அப்ரூவலில் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சிவகிரியில் மிகப்பெரிய லெவலில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நம்ம பண்ணுறோம். இப்போ நம்ம இந்த செஸ் காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் வர 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம செங்குந்தர் திருமண மண்டபத்தில் நம்ம வந்து பண்ணுறோம். இது எதுக்காக நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் அப்படின்னா, நம்ம ஊரில் நம்ம ஒரு விஸ்வநாத ஆனந்தை வந்து உருவாக்கணும், ஒரு குகேஷ் உருவாக்கணும். ஸோ இந்த மாதிரியான முயற்சிகள் நம்ம எடுக்கிறப்ப தான் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பசங்க பொண்ணுங்கள்லாம் வெளியில் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த செஸ் காம்படிஷன் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த செஸ் காம்படிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ட்ரி ஃபீஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தான் நம்ம வந்து வச்சிருக்கிறோம். எல்லாருமே வந்து கலந்துக்கணும் அப்படின்ட்டு. அது இல்லாமல் இந்த கேட்டகரின்னு பார்த்தோம்னா ஒரு அஞ்சு கேட்டகரி நம்ம வச்சிருக்கிறோம். அண்டர் 7 வயசு, அதாவது அண்டர் 7ங்கிறது வயசு 7 வயசு வரைக்கும் ஒரு கேட்டகரி, அண்டர் 9, அப்புறம் அண்டர் 11, அப்புறம் அண்டர் 13, தென் அண்டர் 17. இந்த மாதிரி மொத்தம் ஒரு அஞ்சு கேட்டகரி வச்சுக்கிறோம். ஒவ்வொரு கேட்டகரிக்குமே பசங்களுக்கு ஒரு 20 ப்ரைஸும், ஒரு பெண் குழந்தைகளுக்கு 15 ப்ரைஸும், மொத்தமாக 35 ப்ரைஸ் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ இது மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா மாதிரி நாங்கள் கொண்டாடணும் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட எல்லாம் சொல்லுங்கள். இதுக்குண்டான ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாமே நாங்கள் ரொம்ப எந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்கணுமோ கொடுத்துருக்குறோம். QR code மூலமாகவும் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ண, நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். அது இல்லாமல் கீழே வரக்கூடிய நம்பர்ஸ், கான்டாக்ட் நம்பர் மூலமாகவும் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய ஊரில், நம்மளுடைய ஊரில் நம்ம ஒரு காம்படிஷன் வந்து நடத்துகிறோம். வாங்க. நன்றி, வணக்கம்.